Hi, hello, welcome to Sai Sri Priya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். நானுமே சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். உப்புருண்டை. யாருக்கெல்லாம் இந்த உப்புருண்டை ரொம்ப ஃபேவரட் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சுலபமாக சாஃப்டான உப்புருண்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஓன் ப்ராடக்டான பிரியா சத்து சமையலில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குதுன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். Sprouted health mix, sprouted ragi, A B C malt, அது மட்டும் இல்லாமல் கருப்பு கவுனி அரிசியில் நம்ம ரெடி மிக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஹெர்பல் ஷீயக்காய் பவுடரும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்டட்லாம் வந்து முளைக்கட்டி நம்மளால் செய்ய முடியாது, இல்லை கருப்பு கவுனிலாம் வந்து நம்மளால் வந்து ஊற வச்சு மறுநாள் காய வச்சு வறுத்துலாம் பண்ண முடியாது, எனக்கு டைம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரும் கீழே கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வந்து குவிக்காக உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவோம். ஹெர்பல் ஷீயக்காய் பவுடர்லாம் வந்து சூப்பர் மூவிங்கில் இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். உப்புருண்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து வதக்கணுங்க. அதுக்கு ஒரு பேனில் நான் கடலை எண்ணெயோ இல்லை நெய்யோ கலந்துக்கோங்க. அதில் கடுகு, ஜீரகம், சோம்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் பெரிய சைஸ் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டைஜஷன் ஆகும். இதையும் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு தட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம்.
வதங்கிடுச்சுங்க. நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே கடாயில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஒரு கிளாஸ் வந்து அரிசி மாவு, கடை அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் நீங்கள் ரெ வச்சுருக்கீங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்கன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி கூடவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா கரையும். நீங்கள் வந்து மாவு சேர்த்துட்டு உப்பு சேர்த்திங்கன்னா கட்டி அங்கங்கே நிற்கும், உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி கூடவே நம்ம உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இது கூடவே நான் வந்து அரிசி மாவு ஒரு கப் எடுத்துருக்கலையா, இதையும் சேர்த்து நல்லா கலந்துருக்கலாம். கலக்க கலக்க வந்து கெட்டியாகும். இது கூடவே இந்த மாவு கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய்யோ இல்லை கடலெண்ணெயோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. நல்லா கெட்டியமாகி வரும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது தான் உப்புருண்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை கூட செய்யலாம். அரிசி மாவில் இந்த கடாயில் போட்டு இந்த மாதிரி பண்ணி எடுக்கும் போது கலந்து நல்லா வேக வச்சு எடுக்கும் போது சாஃப்டாக வரும். உப்புருண்டை, கொழுக்கட்டை எல்லாமே இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாவு நல்லா வெந்துருச்சுங்க. கடாயில் பாருங்கள், ஒட்டாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை சேர்த்து எல்லா மாவுலேயும் பிசைகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச பிறகு நம்ம வந்து இதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துர்லாங்க. அதுக்கப்புறம் நம்ம நெய் தொட்டு உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். அந்த மாவு கொஞ்சம் ஆறி ஆறின பிறகு உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி உப்புருண்டைக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணி அஞ்சே நிமிஷத்தில் ஒரு சட்னி அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வேர்க்கடலை எடுத்திருக்கேன் ஒரு ஐம்பது கிராம். நீங்கள் தோலோடையும் சேர்த்துக்கலாம், தோல் நீக்கிட்டும் சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காஞ்ச மிளகாய், மூணு பல்லு பூண்டு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக தேவைக்கேற்ப கொஞ்சோண்டு புளி, இதை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம்.
டக்குன்னு வீட்டில் வந்து விருந்தாளி வந்துட்டாங்க, டக்குன்னு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தில் இந்த வேர்க்கடலை சட்னியை ரெடி பண்ணிடலாங்க. அரைச்சி வச்சாச்சு. இப்போ சட்னிக்கு தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். அது கூடவே கடுகு, சோம்பு, ஜீரகம் போட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டேன்.
சட்னி கூடயே தாளித்து கொட்டியாச்சு. சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம உப்புருண்டை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சு. உப்புருண்டைக்கு மாவு வந்து ஆறிடுச்சு. இப்போ உப்புருண்டை புரிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டு வச்சு ஒரு ஒரு உருண்டைகளாக வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம், ஆல்ரெடி இது நல்லா மாவு வெந்து தான் இருக்குது.
தண்ணி நல்லா சூடான பிறகு
கடாயில் போட்டு நம்ம நல்லா பெரட்டி நல்லா வந்து வெந்து எடுத்துட்டோம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். சூப்பரான உப்புருண்டை வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நம்ம இந்த உப்புருண்டையை செஞ்சு முடிச்சிடலாங்க. சட்னியோடு வச்சு சாப்பிடும் போது சூப்பர் டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த இந்த வீடியோ, இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹைப்புன்னு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது, ஹை பாயிண்ட்ஸையும் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.